ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்று நாம் உலக தலைநகரங்கள் குவிஸ் பார்க்க போறோம். ஜப்பான், பிரான்ஸ், இந்தியா இந்த மாதிரி நாடுகளோட தலைநகரங்கள் உங்களுக்கு தெரியுமா? ஸ்கிரீன்ல ஒரு இமேஜ் காமிப்போம். அந்த இமேஜை பார்த்துட்டு அது எந்த நாட்டின் தலைநகரம் அப்படின்னு நீங்க கண்டுபிடிக்கணும். ஒரு ஒரு பசிலுக்கும் 15 செகண்ட் கொடுக்கப்படும். எத்தனை பசில கரெக்டா கண்டுபிடிக்கிறீங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ள போலாம். ஜப்பானின் தலைநகரம் எது? பதில் டோக்கியோ. இது உலகின் மிக நீளமான ரயில் நெட்வொர்க் கொண்டது. பிரான்சின் தலைநகரம் எது? பதில் பாரிஸ். ஒவ்வொரு ஆண்டும் 4 கோடி டூரிஸ்ட் ஈர்க்கும் ஒரு நகரம். இத்தாலியின் தலைநகரம் எது? பதில் ரோம். இது 2800 ஆண்டுகள் பழமையான நித்திய நகரம். கனடாவின் தலைநகரம் எது? பதில் ஆட்டோவா. உலகின் இரண்டாவது மிகுந்த தமிழ் மக்கள் தொகை கொண்ட நகரம் இது. ஆஸ்திரேலியாவின் தலைநகரம் எது? பதில் கேன்பரா. 100% திட்டமிட்டு கட்டப்பட்ட அரிதான நகரங்களில் இதுவும் ஒன்று. ஜெர்மனியின் தலைநகரம் எது? பதில் பெர்லின். உலகின் மிக நீளமான திரைப்படத்திற்கான ரெக்கார்ட் இந்த தலைநகரம் கொண்டுள்ளது. பிரேசிலின் தலைநகரம் எது? பதில் பிரசீலியா. விமானம் போல வடிவமைக்கப்பட்ட ஒரு நகரம் இது. இந்தியாவின் தலைநகரம் எது?
பதில் புதுடெல்லி. ஒவ்வொரு 4 நிமிடத்திற்கு ஒரு புதிய ரெஸ்டாரண்ட் திறக்கப்படும் நகரம் இந்த புதுடெல்லி, நியூ டெல்லி. சீனாவின் தலைநகரம் எது? பெய்ஜிங். 3000 ஆண்டுகள் பழமையான நகரம். உலகின் மிகப்பெரிய அரண்மனை, அதாவது ஃபார்பிடன் சிட்டி இருக்கிற நகரம் இது. ரஷ்யாவின் தலைநகரம் எது? பதில் மாஸ்கோ. உலகின் மிகப்பெரிய மெகாசிட்டி, 12 மில்லியன் மக்கள் கொண்ட நகரம் இது. எகிப்தின் தலைநகரம் எது? பதில் கெய்ரோ. பிரமிடுகளின் நகரம் இது. உலகின் பழமையான மெட்ரோ வண்டி கொண்ட நகரம் இது. மெக்சிகோவின் தலைநகரம் எது? பதில் மெக்சிகோ சிட்டி. உலகின் மிகவும் நெரிச்சல் மிக்க நகரங்களில் இதுவும் ஒன்று. ஸ்பெயினின் தலைநகரம் எது? பதில் மெட்ரிட். உலகின் மிக உயரமான ஹோட்டல் இங்குதான் இருக்கு. தென்கொரியாவின் தலைநகரம் எது? சியோல். உலகின் வேகமான இணைய வேகம் கொண்ட நகரம் இது. அர்ஜென்டினாவின் தலைநகரம் எது? பியூனஸ் ஏரிஸ். ஒவ்வொரு ஆண்டும் 1 கோடி டேங்கோ நடன வீரர்களை ஈர்க்கும் நகரம் இது. துருக்கியின் தலைநகரம் எது? பதில் அங்காரா. உலகின் மிகப்பெரிய மாசோலியம், ஆட்டடாக்ஸ் மாசோலியம் இங்கு உள்ளது. நைஜீரியாவின் தலைநகரம் எது?
பதில் அபூஜா. 1991 மட்டுமே தலைநகரமாக மாற்றப்பட்ட புதிய நகரம் இது. தாய்லாந்தின் தலைநகரம் எது? பதில் பேங்காக். உலகின் நீளமான பெயர் கொண்ட நகரம் இது. வியட்நாமின் தலைநகரம் எது? பதில் ஹனாய். 1000 வருடங்கள் பழமையான ஆற்றின் உள்ளே இருக்கும் நகரம் இது. தென்னாப்பிரிக்காவின் தலைநகரம் எது? பிரெட்டோரியா. இது நிர்வாக தலைநகரம். கேப் டவுன் இது சட்டம் தலைநகரம், சட்டத்திற்கான தலைநகரம். ப்ளூம்பர்க்டன் இது நீதித்துறைக்கான தலைநகரம். உலகில் 3 தலைநகரங்களுடன் இருக்கும் ஒரே நாடு இதுதான். கிரீஸின் தலைநகரம் எது? பதில் ஏதென்ஸ். 2500 ஆண்டுகள் பழமையான ஜனநாயகத்தின் பிறப்பிடம். ஸ்வீடனின் தலைநகரம் எது? ஸ்டாக்ஹோம். 14 தீவுகளில் கட்டப்பட்ட வடக்கின் வெனிஸ் இது. நார்வேயின் தலைநகரம் எது? ஆஸ்லோ. உலகின் மிக விலை உயர்ந்த நகரங்களில் இதுவும் ஒன்று. சவுதி அரேபியாவின் தலைநகரம் எது? ரியாத். ஒரே இரவில் 100% மணல் புயலால் மூடப்பட்ட நகரம் 2022ஆம் ஆண்டு. நியூசிலாந்தின் தலைநகரம் எது?
வெல்லிங்டன் உலகின் தெற்கே உள்ள தலைநகரம். 200க்கு மேற்பட்ட காற்றழுத்த நாட்கள் வரும். உங்களுக்கு எத்தனை தலைநகரங்கள் தெரிந்தன? கமெண்ட்ல உங்க ஸ்கோர் சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் எங்க சேனலை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.